வணக்கம்மா. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு புள்ள விடாமல் சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்குங்க. வாராகி அம்மனை தான் கும்பிட்டுருக்கு. அந்த புள்ள வீட்டுக்காரருக்கு குழந்தைக்கு இந்த மாதிரிலாம் முடியாமல் போயிருக்குங்க அடிக்கடி. யாரோ சொல்லி அந்த அம்மாவை கும்பிட்டதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு எல்லாமே நடந்தது எல்லாமே நல்லா நடந்திருக்குங்க. இது பொறுக்காத குடும்பத்தில் உள்ளவங்களே இவ வா இப்படி ஒரு சாமி வாராகி அம்மனை வச்சு கும்பிட்டு இவ புருஷனுக்கு ரெடி ஆயிடுச்சு, இவ குழந்த நல்லா இருக்குது, இவ பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, இவளை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி சில பேர் வந்து யாருமே வாழ்ந்தாலே பிடிக்காதுங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஒருத்தர் நல்லா இருந்தால் ஒருத்தர் பிடிக்காது இல்லைங்க. அதனால இவளை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி ஊதுபத்திக்கு செலவு பண்ணுறா, பூவுக்கு செலவு பண்ணுறா, க கற்பூரத்துக்கு செலவு பண்ணுறா. அவள் செலவை சுருக்கி தான் அந்த அம்மாவுக்கு அவள் பண்ணிகிட்ருக்கிறான்னு அது அவங்களுக்கு புரியல. இதுலேயே அவள் சொத்து அழிஞ்சிரும், அது அழிஞ்சிரும் இதுன்னு பிள்ளைக்கு ரொம்ப டார்ச்சலுங்க. அவ்வளவு டார்ச்சர்லேயும் இந்த புள்ள வாராகியம்மனை விடவே இல்லை. நம்ம வீட்டுக்காருக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, நம்ம குழந்தைக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படி வாராகியம்மனை விட முடியும், அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தானே நமக்கு இவ்வளோ விஷயம் நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த புள்ள வந்து அம்மாவை விடவே இல்லைங்க. அம்மா விடாமையே பிடிச்சிருக்காங்க. இந்த புள்ள பிடிச்சிருக்கு அம்மாவை விடாமல். யார் என்ன சொன்னால் என்ன, எத்தனை பேர் சொன்னாலும் சரி, நமக்கு அம்மா வேணும், அம்மா வந்ததுக்கப்புறம்தான் நமக்கு நல்லது நடந்திருக்குது அப்படின்னு நினச்சி இந்த புள்ள அம்மாவை விடவே இல்லைங்க. அம்மா கெட்டியமாக பிடிச்சிட்டு எத்தனையோ பேர் என்னமோ சொல்கிறாங்கம்மா, நான் ஒன்று கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த புள்ள கும்பிட்டுட்டு இருக்கு. இந்த பிள்ளைக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணி இந்த புள்ள வாராகி அம்மனை கொண்டு போய் ஒரு கோயில் குளத்துல வைக்கலையே, இனி இதுக்கு என்ன வழி அப்படின்னு நினச்சி இந்த புள்ளையோட வீட்டுக்கார்ட்ட, நீங்கள் சின்ன சிறுசு, நீங்கள் இப்படி சாமிக்கு இந்த புள்ள இப்படி சாமி கும்பிட்டுட்டு இருந்தால் குடும்பம் எப்படி விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த ஏன்னா வாழ்க்கை வந்து எந்த ஒரு சாமியுமே எந்த குழந்தையுமே எந்த பிள்ளைகளையுமே வாழா வெட்டி ஆக்கி எந்த ஆத்தாலும் உட்கார வைக்க மாட்டாங்க. அதுங்க வாழ்க்கையை நடத்திட்டு தான் அதுங்க வாரத்தில் ஒரு நாள் கும்பிடுது. ஆனால் இனி அப்படி இப்படி சொல்லி நம்ம கெடுக்க முடியல அவளை, இப்படி சொல்லி கெடுக்கலான்னு சொல்லி இவங்க ஐடியா போட்டாங்கங்க. ஆத்தாவை கும்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கு இந்த புள்ள. பல நாளும் கும்பிட்டுருக்கு. இந்த மாதிரி பிரச்சனை அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி கொடுத்து அப்போ அவர் ஏதாவது கேட்க பிடிக்க செய்ய போய் இந்த புள்ள வாராகி அம்மன்கிட்ட நின்று அழுதுருக்கு. ஏம்மா எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற நீ, நான் என்னம்மா தப்பு பண்ணேன், உன்னை வச்சு கும்பிட்டு எனக்கு நல்லதாம்மா நடந்திருக்கு, இந்த அளவுக்கு பேசுகிறாங்கம்மா, அவங்களுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுமான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுமா அப்படின்னு சொல்லி இந்த புள்ள அம்மா கிட்ட வேண்டி இருக்குது. இந்த பிள்ளை எவ்வளவோ சொல்லியிருக்கு, அந்த சாமி வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு நல்லது நடந்திருக்கு, நீங்கள் எங்கள் குடும்பத்தில் இப்படி பிரச்சனை பண்ணி விடாதுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த புள்ள சொல்லியிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த பிள்ளைக்கு கேட்குறக்குன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு யாரும் அதிகாரமாக இல்லைங்க அந்த ஆத்தாளை தவிர. அதனால அவங்க பேசுறதுக்கெல்லாம் இந்த புள்ள அழுது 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 ஆத்தாக்கிட்டே சொல்லியிருக்குது. அப்போ வாராகியம்மா எந்த சாமியுமே எல்லா நேரத்துலையும் சும்மா இருக்க மாட்டாங்கம்மா. நம்ம செய்கிற அக்கிரமம் அநியாயத்தெல்லாம் எப்போவுமே பொறுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நேரம் ரெண்டு நேரம் பொறுப்பாங்க. அவங்களும் திருந்துறதுக்கு எத்தனையோ வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் அதுல எல்லாம் நம்ம மாறலைன்னா தான் அம்மாவோட குணம் மாறிடும். அப்போ வந்து அவங்க மாறையில் அவங்க கொடுக்க போகிற அடியை நம்மளால அதை தாங்க முடியாதுங்க. அந்த மாதிரி தான் அவங்களுக்கு நடந்துருச்சு. இவ்வளவு கொடுமை அந்த பிள்ளைக்கு பண்ணதுக்கப்புறம் அந்த அவங்க நேரம் இப்போ நல்லா இல்லைங்களா. இப்போ அவங்க முதல்ல அவங்களுக்கு டைம் நல்லா இருந்தது, அதனால வாராகியம்மா எந்திரிச்சு கேட்கல. இப்போ அவங்க டைம் சரியில்லாதனால வாராகியம்மா என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள கேள்வி கேட்குற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் வாராகியம்மா சின்ன சின்ன பிரச்சனை அந்த பொம்பளைக்கு கொடுத்துருக்காங்க, அப்படியே திருந்துட்டு நீ. ஆனால் அந்த பொம்பளை எதுலேயுமே திருந்தலை. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்களை திருந்த திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டாங்க. அவங்க வந்து அடுத்தவங்கள வந்து பேசுறது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு அப்படியே பழகிட்டாங்க. ஒருத்தர் நியாயத்தை பேசலைன்னா அவங்களால பொறுக்காதுங்க. இப்போ அந்த பையன் என்னாச்சு, இப்போ இந்த பிள்ளைய ஒன்றுமே பேச முடியாத அளவுக்கு அந்த பொம்பளைக்கு கை கால் வலி, உடம்பு வலி, ரொம்ப நேரம் பேச முடியாது, ரொம்ப நேரம் நடக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் அம்மா விட்டுட்டாங்க. இப்போ வந்து அந்த பிள்ளைகிட்ட நான் தெரிஞ்சு தெரியாமல் பேசினாலும் மன்னிச்சிருமா, நான் என் மேல் வாராகியம்மனை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்ட சொல்லுது. அந்த சொல்லியிருக்கு அந்த அம்மா. நான் இதை ஏன் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, யாருமே கும்பிட்றாங்களா, அவங்க சௌரியம் கும்பிடட்டும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க கும்பிட்றாங்க. நமக்கு பிடிக்கலையா நம்ம வந்து அவங்க கும்பிட்றவங்கள இவ கும்பிட்றா, இப்படி கும்பிடக்கூடாது அப்படி கும்பிடக்கூடாதுன்னு அவ குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடாது. யாராக இருந்தாலும் பிடிச்சிருக்கிறவங்க கும்பிட்றாங்க. எல்லா சாமியும் எல்லா நேரத்துலையும் சாந்தமாகவே இருக்க மாட்டாங்கம்மா. நம்ம அவங்கள நம்பி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒருத்தர்னால ஒரு கஷ்டம் வருதுன்னு சொன்னால் அவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னா அந்த குடைச்சல் கொடு தொல்லை கொடுக்குறவங்கள ஆத்தா சும்மா விட மாட்டா. அப்படிதான் இப்போ ஆகிப்போச்சுங்க இந்த அம்மா நிலைமை. இது ஆரம்பத்துலேருந்தே அவங்க கும்பிட்டா கும்பிட்டு போகிறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினச்சிருந்தா இப்போ அந்த அம்மாவுக்கு குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அந்த அம்மாவுக்கு கை கால் பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை, இந்த நடக்க ரொம்ப நடக்க முடியாமல் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கும் அவசியம் இல்லைங்க. நம்ம நம்மளே மாற்றிருக்கலாம் முதல்லயே. இவ்வளோ பிரச்சனை அந்த பிள்ளைக்கு கொடுக்காம இருக்கலாம். யாரோ கும்பிடுறாங்க, கும்பிட்றதுக்கு பிடிச்சிருக்கிறவங்க கும்பிடட்டும், நமக்கு பிடிக்கல நம்ம விட்டுருவோம். அதை விட்டுட்டு இவ்வளோ பேச்சு வாராகியம்மனை பேசி தொட்டதுக்கெல்லாம் வாராகியம்மன் என்ன பண்ணிடுவாங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பேசின ஒரு காரியம் இப்போ வாராகியம்மன் கொடுத்த கஷ்டத்தை அந்த அம்மானால மீள முடியுதா?
இனி இதுக்கு வாராகி அம்மா கிட்ட தான் அந்த அம்மா போய் மன்னிப்பு கேட்கணும். நான் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருமான்னு வாராகி அம்மா கிட்ட தான் போகணும். இந்த புள்ள வந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டு அவ்வளோ கதை சொல்லுது. எனக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்க வேண்டாங்கம்மா. நீங்கள் வந்து தெரிஞ்சு தெரியாமல் ஒருத்தர் பேசியிருந்தா கூட அவங்க இந்த வீடியோ பார்த்தா கூட அவங்க அவங்கள மாற்றிக்குவாங்க இல்லையா? அதனால இது நீங்கள் தாராளம் பேசுங்கம்மா அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த வீடியோ பேசுகிறேங்கம்மா. நான் ஒவ்வொரு வீடியோவும் முழுசாக கேளுங்க. ஏன்னா நான் கோவில் குளத்துக்கெல்லாம் போய் அங்கே நடக்கிற ஒரு விஷயம் அந்த மாதிரி ஒரு விஷயத்த கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லுவேன். அதனால நீங்கள் முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இதில் வந்து நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா கூட என்னை மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.